Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் 18 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் இந்த ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி வந்து நடக்க இருக்கு. இதற்காக அனைத்து கட்சிகளுமே தீவிரமான வாக்கு சேகரிக்கும் பிரச்சாரத்தில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. இதுல அதிமுக கட்சியில பாத்தீங்க அப்படின்னா பாமக, பாஜக, தேமுதிக போன்ற கட்சிகள் வந்து கூட்டணியில இருக்காங்க. இது போன்ற வலுவான கூட்டணியில் இருந்தும் கூட கூட்டணி கட்சியின் தலைவர்கள் யாருமே அதிமுகவோட வேட்பாளர்களை ஆதரிச்சு எந்த ஒரு தொகுதியிலுமே இதுவரை பிரச்சாரம் செய்யலையாம். இது வந்து அதிமுகவோட தலைமையில அதிருப்தி ஏற்படுத்தி இருக்கிறதாகவும் தங்களோட அதிருப்தியை வெளிப்படையா அவங்க கூட்டணி கட்சிகள்கிட்ட வெளிப்படுத்தியிருக்காங்களாம். அது பத்தின தகவலை நாம இப்போ பார்ப்போம். இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக அதிமுக கட்சி பாமக, பாஜக, தேமுதிக ஆகிய பெரிய கட்சிகள் கூட வந்து கூட்டணி வச்சாங்க. அவங்க கூட்டணி வைக்கும் போதே பாத்தீங்க அப்படின்னா அதிமுக தலைமை வந்து அதிமுகவோட அந்தந்த மாவட்ட அமைச்சர்களுக்கு ஒரு கண்டிஷன் போட்டாங்களாம். அது என்ன அப்படின்னா, இந்த தேர்தல் முடியும் வரை உங்களது தொகுதியில் நிப்பாட்டப்பட்டு இருக்கின்ற கூட்டணி கட்சியின் அனைத்து வேட்பாளர்களையும் தீவிரமாக ஆதரித்து வாக்கு சேகரிக்க வேண்டும். அவங்கள கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் அப்படின்ற பாகுபாடு வந்து பார்க்கவே கூடாது அப்படின்ற கண்டிஷன் போட்டாங்களாம். அதனை ஏற்றுக்கொண்ட அனைத்து மாவட்ட அமைச்சர்களும் பாத்தீங்க அப்படின்னா தங்களோட கூட்டணி தொகுதியின் வேட்பாளர்களை தங்கள் கூட அழைத்து தீவிரமான வாக்கு சேகரிக்கும் முறையில வந்து ஈடுபட்டு இருக்காங்களாம். ஆனால் கூட்டணி கட்சி தலைவர்களோ அதிமுக கட்சியின் வேட்பாளர்களை எந்த ஒரு தொகுதியிலுமே ஆதரித்து இதுவரை வாக்கு சேகரிப்பில் ஈடுபடலையாம். இது வந்து ஒரு புகாராகவே தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி கிட்ட கொண்டு போயிருக்காங்களாம். பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வந்து வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் பங்கேற்றதோடு சரி, அதன் பிறகு எந்த ஒரு அதிமுக வேட்பாளரையும் ஆதரித்து அவர் வந்து தீவிரமான வாக்கு சேகரிப்பில் ஈடுபடலையாம். ஆனால் அவர்கள் போட்டியிடுகின்ற அனைத்து தொகுதியிலுமே தங்களோட வேட்பாளர்களை ஆதரித்து தீவிரமான பிரச்சாரத்தில் வந்து ஈடுபட்டு இருக்காங்களாம். அதே போல அன்புமணி பாத்தீங்க அப்படின்னா அவர் போட்டியிடுகின்ற தர்மபுரி தொகுதியை தவிர வேறு எந்த ஒரு தொகுதியுமே அவர் வந்து கண்டுக்கலையாம். இதனால் அதிமுக வேட்பாளர்கள் பாமகவுக்கு அதிக செல்வாக்கு இருக்க தொகுதியில் பாமகவோட முக்கிய தலைவர்களின் வலுவான பிரச்சாரம் இல்லாம ரொம்பவே திணறி வந்துட்டு இருக்காங்களாம். இது பத்தின அதிக அளவு புகார் எடப்பாடி பழனிசாமி கிட்ட போக அவங்க வந்து இது பத்தி தங்கமணி கிட்ட விசாரிக்க சொன்னாங்களாம். இதனால தங்கமணி அவர்கள் வந்து தேமுதிக, பாமக போன்ற கட்சி தலைவர்களிடம் தொடர்பு கொண்டு இந்த பிரச்சனை பற்றிய கேள்விகளை எழுப்பினதாக வந்து செய்தி வெளிவந்திருக்கு. அதே போல தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக பிரச்சாரத்தில் ஈடுபடுவார் அப்படின்னு சொல்லி தான் அவங்க வந்து அதிமுக கூட கூட்டணி வச்சாங்களாம். அதே போல தமிழ்நாட்டில் 4 முதல் 5 தொகுதிகளில் பொதுக்கூட்டம் நடத்தப்படும், அதில் விஜயகாந்த் கலந்து கொள்வாங்க அப்படின்னு சொன்னாங்களாம். ஆனா இதுவரை எந்த ஒரு தொகுதியிலுமே அவங்க வந்து பொதுக்கூட்டத்தை ஏற்படுத்தவில்லை. அது பற்றின முழுமையான தகவலும் அவங்க வந்து இதுவரைக்கும் வெளியில சொல்லவில்லை. அதே போல பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் திருச்சி, வடசென்னை, விருதுநகர் போன்ற தொகுதிகளில் மட்டும் தீவிரமான வாக்கு சேகரிப்பில் வந்து ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்களாம். அவங்களோட பிரச்சார பயணம் வந்து தங்களோட கட்சி வேட்பாளர்கள் போட்டியிடுகின்ற தொகுதிகளில் மட்டும் பிரச்சாரம் செய்வதற்கு ஏற்றாற் போல இருக்கிறதாம். இதனால ரொம்பவே அதிருப்தி அடைந்து போன எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மத்திய சென்னை தொகுதியில் போட்டியிடுகின்ற பாமக கட்சியின் வேட்பாளரான சாம் பெலிங்கிடம் இது பற்றின அதிருப்தியை ஓபனாக பேசினாங்களாம். அதற்கு அவரும் எந்த ஒரு முறையான பதிலை வந்து வெளி சொல்லல அப்படிங்கிற செய்தி வந்து வந்திருக்கு. இதனால இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக மற்றும் அதனோட கூட்டணி கட்சிகளுக்கு இடையே ஒரு சரியான புரிதல் இல்லாத நிலவரம் தான் நிலவுது அப்படிங்கிற செய்திகள் வந்து வெளிவந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.